பிரதமர் modi ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் பிரச்சாரம் நிறைவை அடுத்து kanyakumari-யில் இருக்கிற விவேகானந்தர் தியான மண்டபத்தில் நாற்பத்தஞ்சு மணி நேரம் தியானம் செய்யவிருக்கிறது இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல இருக்கிற நிலையில modi இப்படி ஒரு தியான அறிவிப்பு செய்தது அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டுது. இறுதிக்கட்ட பிரச்சாரம் நிறைவு பெற்ற தொகுதிகளில் இருக்கிற மக்களை கவர்வதற்காக தான் இந்த நாடகத்தை அவர் நடத்துறதாகவும் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி வராங்க. இதெல்லாம் தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறதாகவும் எதிர்கட்சிகள் சொல்லி வருகின்றன. போதா குறைக்கு கோ பேக் modi அப்படிங்கிற ஹேஷ்டாக்கு இப்போ சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிருக்கு. இதை பற்றிய தகவலை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். மக்களவை தேர்தலின் பிரச்சாரம் பிரதமர் modi போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதி உட்பட ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நிறைவடைஞ்சிருக்கு. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய பெரும்பாலான தொகுதிகள் பாஜகவுக்கு ஆதரவானவையாக கருதப்படக்கூடிய தொகுதிகளாக இருக்கு. இதனால தன்னை ஒரு இந்து மத அடையாளமாக காட்டிக்கொள்றதுக்காக பிரதமர் திட்டமிட்டுதான் kanyakumari விவேகானந்தர் பாறைக்கு தியானம் செய்ய போவதாக கடந்த இரண்டு தினங்களாகவே எதிர்கட்சிகள் குறை சொல்லி வந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைந்த போது அவர் இமயமலையில இருக்கிற கேதார்நாத் கோயிலுக்கு போய் ஒரு குகையில் அமர்ந்து தியானம் செஞ்சார். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல் பிரச்சாரம் முடிந்த பிறகு அவர் பிரதாப் கர்கிக்கு போயிருந்தாரு. இந்த இரு காலகட்டங்களிலுமே அவருடைய புகைப்படங்கள், தியான படங்கள் சமூக வலைதளங்கள்ல முக்கிய இடம் பெற்றிருந்தது. அதே போன்றதொரு தாக்கத்தை இந்த முறையும் modi சமூக வலைதளங்கள்ல ஏற்படுத்துவார் அப்படின்னு பேசுகிறாங்க. இதன் மூலம் கடைசி கட்டமாக நடைபெறக்கூடிய ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் அவருக்கு சாதகமாக வாக்குகள் மாறுகிறதா அல்லது மாறியதா அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி தான் நாம தெரிஞ்சுக்க முடியும். பிரதமர் modi பாஜகவில் வளர்ந்து வரக்கூடிய தலைவராக உருவெடுத்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராவது வருஷம் டிசம்பர் பதினோராம் தேதி ஏக்தா யாத்ரா kanyakumari-யில உள்ள விவேகானந்தர் பாறை நினைவகத்துல தான் தொடங்குது. அதுல கட்சியின் மூத்த தலைவர் முரளி மனோகர் ஜோஷியோட narendra modi-யும் பங்கேற்றிருக்கிறார். அந்த புகைப்படம் இப்ப சமூக வலைதளங்கள்ல பரவி வர தொடங்கியிருக்கு. அதே போல கோ பேக் modi அப்படிங்கிற ஹேஷ்டாக்கும் இப்போ சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டாகி வருது. இதுக்கு முக்கிய காரணம் ஒடிசா மாநிலத்துல இருக்கிற பூரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அங்க போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த modi பூரி ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறை சாவி காணாமல் போன விவகாரம் குறித்து பேசினார். அப்ப அவர் நமது வீட்டு சாவி காணாம போயிட்டுனா ஜெகநாதர்கிட்ட முறையிடலாம், ஆனால் ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறையுடைய சாவி ஆறு ஆண்டா காணும், அந்த சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறதாக மக்கள் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இதுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உடனடியாக பதிலடியை கொடுத்தார். புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலய பொக்கிஷ அறையினுடைய தொலைந்து போன சாவி தமிழகத்தில் இருக்கிறதா பேசியிருக்கிறது. பூரி ஜெகநாதரையும் ஒடிசா மாநிலத்தோடு நல்ல உறவு வைத்திருக்கிற தமிழ்நாட்டு மக்களையும் அவமதிக்கிற செயல். தமிழக மக்களை நேர்மையற்றவர்கள் அப்படின்னு சொல்றது தமிழகத்தை அவமதிக்கும் செயல் அப்படின்னும், தமிழகம் வரும்போது தமிழ் மொழியை உயர்வாக போற்றுவதா பேசுறதோ, தமிழர்கள் போன்ற அறிவாளிகள் இல்லைன்னு பாராட்டுவதும், வட மாநிலங்கள்ல வாக்கு சேகரிக்கும் போது தமிழ் மக்களை திருடர்களை போல பேசுவதும் கண்டனத்துக்குரியது அப்படின்னும் ஸ்டாலின் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில தான் kanyakumari-க்கு modi வருகை தருவதையொட்டி கோபேக் modi அப்படிங்கிற ஹேஷ்டாக்கு ட்ரெண்ட் ஆனது. இப்படி modi kanyakumari-க்கு வர்றது ஊடக பார்வையிலையும் அரசியல் பார்வையிலையும் பல விமர்சனங்கள் எழுந்திருக்கிற நிலையில தான் kanyakumari விவேகானந்தர் பாறைக்கு தியானம் செய்யறதுக்கு modi இப்ப வந்திருக்கார். விவேகானந்தர் பாறை அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடிய இடம் வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் இந்த மூன்று பெருங்கடல்களும் சந்திக்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. சிறிய பாறை திட்டான இப்பகுதியில தான் விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு சற்று தொலைவில் தான் பெரிய பாறையில வானுயர எழும்பி இருக்கிற திருவள்ளுவர் சிலையும் இருக்கு. இந்த பாறை திட்டுகள் இருக்கிற பகுதிக்கும் கடற்கரைக்கும் இடையில சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவு இருக்கு. கோடை காலமாக இருக்கிறதால ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய இப்பகுதி இப்போ பிரதமருடைய வருகையால ஜூன் முப்பதுல இருந்து மூன்று நாட்களுக்கு கடும் கட்டுப்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் பிறப்பிச்சிருக்கு. விவேகானந்தர் நினைவு மண்டபம் இருக்கிற பாறை முன்னாடி ஸ்ரீபாத பாறை அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்தது. அந்த பாறையில ஒரு இடத்துல பாதம் போன்ற அடையாளம் இருந்தது. அது வணக்கத்துக்குரியதாக, வழிபாட்டுக்கு உரியதாக இருந்தது. அதை தேவியின் திருப்பாதம்னு பக்தர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. kanyakumari தேவி சிவபெருமானை திருமணம் செய்யறதுக்காக இங்க வந்து தவம் செய்ததாகவும் நம்பப்படக்கூடிய இடம். இந்த நிலையில தான் விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இமயத்திலிருந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கி டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி kanyakumari-க்கு வராரு. கடற்கரையோரம் நடந்து சென்ற அவர் கடல்ல ரெண்டு பாறை திட்டுகளை பார்த்துட்டு உடனே குதித்து நீந்தி சிறிய பாறை திட்டுக்கு போய் அங்க அமர்ந்துட்டார். அந்த திட்டுல அமர்ந்தபடியே மூன்று நாட்கள் கடும் தவம் அவர் இருந்திருக்கிறார். அதை தொடர்ந்து அவருக்கு ஞானம் கிடைத்ததாக விவேகானந்தர் தொடர்பான குறிப்புகள் தாங்கிய புத்தகங்களில் காணப்படுது. பின்னால விவேகானந்தர் அமர்ந்து தியானம் செய்த அந்த ஸ்ரீபாத பாறை விவேகானந்தர் பாறை அப்படின்னு தான் அழைக்கப்பட்டது. அந்த இடத்துல விவேகானந்தர் நினைவாக ஒரு தியான மண்டபம் கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல எழுந்தது. பல்வேறு எதிர்ப்புகளை மீறி அந்த இடத்துல விவேகானந்தருக்கு நினைவு தியான மண்டபமும் ஸ்ரீபாத மண்டபமும் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல திறக்கப்பட்டது. இந்த மண்டபத்தினுடைய வடிவமைப்பு நாடு முழுக்க இருக்கிற பல்வேறு கோயில் கட்டடக்கலைகளை உள்ளடக்கியதாக இருக்கு. உண்மையிலேயே விவேகானந்தருடைய இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. அவருடைய பெயரின் ஒரு பகுதியை தாங்கினதாலவோ என்னவோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச பிறகு இமயத்துக்கு தியானம் செய்ய போன modi இந்த தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்துக்கு பிறகு விவேகானந்தர் தியானம் செய்த பாறை பகுதிக்கு வந்து தியானம் செய்ய போறதுல ஒரு ஒற்றுமை இருக்கு. மூணு நாள் தொடர்ந்து இரவு பகலாக தியானம் செய்த விவேகானந்தருக்கு அந்த பாறையில ஞானம் கிடைச்சது அப்படின்னு ஆன்மீக பெரியவர்கள் சொல்றாங்க. இப்ப பிரதமர் modi அந்த இடத்துல நாற்பத்தஞ்சு மணி நேரம் தியானம் செய்ய இருக்கிறார். அதுல அவருக்கு எந்த மாதிரியான ஞானம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி தான் நாம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. விவேகானந்தர் அந்த பாறையில வெயிலிலும் இரவு நடுங்கும் குளிரிலையும் அமர்ந்து தியானம் செய்தார். ஆனால் பிரதமர் narendra modi தியானம் செய்வதற்கு ஏதுவாக அந்த தியான மண்டபத்துல அரங்கில புதிதாக குளிர்சாதன வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. அதோட அந்த பகுதியில பிரதமர் தங்குறதுக்காக அங்குள்ள அறையிலையும் குளிர்சாதன வசதி பொருத்தப்பட்டிருக்கு. விவேகானந்தர் மண்டபத்துல சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை அலுவலர்களும் தேவையான பராமரிப்பு பாதுகாப்பு பணிகளுக்காக காத்திருக்காங்க. நாற்பத்தைந்து மணி நேரம் இந்த தியானத்தின் போது அந்த பாறை பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்குது. ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. சுற்றிலும் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு கடல்ல பாதுகாப்பு படகுகள் ரோந்து பணியில ஈடுபடுது. இதனால ஜூன் ஒன்னாம் தேதி வரை ஊடகங்கள், பத்திரிகைகளுடைய கழுகு பார்வை kanyakumari-யை நோக்கித்தான் இருக்கும். அதனால விதவிதமான தியான புகைப்படங்களும் வழக்கம் போல வைரலாகுங்கிற எதிர்பார்ப்பும் நிலவுது. எது எப்படி இருந்தாலும் narendra modi-க்கு இந்த தியானம் ஜூன் நாலாம் தேதி வெற்றிக்கனியை பறித்து தருமா, இல்லாட்டி அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு கொஞ்ச நாள் மௌனத்தை கடைபிடிக்கக்கூடிய வழியை வகுக்குமா அப்படிங்கிறத நாடே ஆவலோடு அறிய காத்திருக்கு. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.